குரு வாழ்க, குருவே துணை. Welcome to S M S Tamil Galatta. இன்றைக்கி நம்ம ஆன்மீக பகுதியில் கன்னி லக்கணத்தோட பொது பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கன்னி லக்கணத்தில் பிறந்தவங்களை பார்த்தோன்னா நடுத்தரமான உயரமோ மாநிறமோ நளினமான அங்க அவயங்களையும் கொண்டவங்களாக இருப்பாங்க. எல்லா நேரத்திலும் நல்ல சுறுசுறுப்போடு இருப்பாங்க. உலக விஷயத்து மேலே அதிகமான பற்று இருக்குங்க. யார் யார்கிட்ட எப்படி பேசி அவங்கள சந்தோஷப்படுத்தி நம்ம காரியத்தை எப்படி சாதிக்கணுங்கிறத நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதிகமாக பேராசைப்பட மாட்டாங்க. தங்களுக்கு என்ன கிடைச்சதோ அதை வச்சு திருப்தியாக நல்லபடியாக வாழ்வாங்க. இவங்களுக்கு நேரத்தை வீணாக்குறதுங்கிறது சுத்தமாக பிடிக்காது. கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க மற்றவங்க உதவியை விரும்ப மாட்டாங்க. தாங்களாகவே வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைப்பாங்க. அவங்க சொந்த உழைப்பிலே முன்னேறுவாங்க. நல்ல புத்திசாலித்தனமும் நல்ல தைரியமும் நிறைஞ்சிருப்பாங்க. பிரச்சனைகளை வந்து பொறுமையாக இருந்து சமாளிக்கக்கூடியவங்க. இவங்களுக்கு கிடைக்கிற சந்தர்ப்பத்தை தவற விடாமல் அதை எப்படி சாமர்த்தியமாக யூஸ் பண்ணி அதில் எப்படி வெற்றி பெறணுங்கிறது இவங்களுக்கு நல்லா தெரியுங்க. நல்ல வெற்றியும் படுவாங்க. நல்ல உயர்ந்த லட்சியத்தை கொண்டவங்களாக இருப்பாங்க. சாதிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. நல்லா திட்டமிடுறதுல பெரிய ஆளுகளாக இருப்பாங்க. திட்டமிட்டு அதை செயல்படுத்துறதுலையும் ரொம்ப பெரிய சாமர்த்தியசாலியாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு உதவணுங்கிற ஒரு பெரிய ஒரு உயர்ந்த உள்ளம் அவங்க கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு அடுத்தவங்களுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்குங்க. நல்ல தோற்ற பொலிவோடையும் நல்லா பார்த்த உடனே எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி ஜன வசீகரத்தோடையும் இருப்பாங்க. நல்ல பேச்சாற்றல் கொண்டவங்களாக இருப்பாங்க. சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிற அந்த பழமொழி இவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்குங்க. இவங்க எவ்வளோ பொறுமையாக இருக்குமோ அவ்வளோ பொறுமையாக இருப்பாங்க. ஆனால் பொறுமை மீறிச்சுன்னா அவ்வளோதாங்க. சாது மிரண்டால் காடு கொள்ளாதது தான். இவங்களை பற்றி இன்னொரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தா, இவங்க அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க. கொஞ்சம் டவுட்டாகவே தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. சந்தேக கண்ணோடையே பார்ப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க. அப்படி அவங்ககிட்ட நம்பிக்கை பெறணுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம ஒரு உதாரணத்துக்கு சொல்லணுன்னா, ஒரு கணவனோ மனைவியோ, இந்த லக்கணத்துக்காரங்களோட கணவனோ மனைவியோ இவங்ககிட்ட நம்பிக்கை பெறணும் அப்படின்னா ஒரு இருபது வருஷம் கூட ஆகலாம். நல்ல நம் நம்பிக்கையாக அப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இருபது வருஷம் கூட ஆகலாம். அவ்வளோ சீக்கிரம் யாரையும் நம்ப மாட்டாங்க. கன்னி லக்கணத்துக்காரங்களுக்கு மனயோகம்னு பார்த்தா நல்ல பூர்ணமான மனயோகம் பெற்றவங்களாக இருப்பாங்க. சாஸ்திர ஞானம் இருக்கும். ஆனால் அதில் பின்பற்றுறதுல ஆர்வம் இருக்காதுங்க. எதிரிகள்னு பார்த்தா குறைவான எதிரிகள் தான் இப்போ இருப்பாங்க. ஆனால் தொந்தரவு அதிகமாக இருக்கும். மன வாழ்க்கை, இல்லற வாழ்க்கை பார்த்தா ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆயுள் நல்ல பலம் உண்டுங்க. சொந்த பந்தத்துக்குள்ளே நல்ல அனுசரணையாக இருக்குங்க. நண்பர்கள் நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. நல்ல ஒரு உதவியாக இருப்பாங்க. இவங்களுக்கு தொழில்னு பார்த்தா பணம் கொடுக்கல் வாங்கல், இராணுவம், ஜோதிடம், ரசாயன கூடம், ஆராய்ச்சி கூடம், அக்கௌண்ட்ஸு கணக்கு எழுதுகிற வேலைங்க, விஞ்ஞானி, வக்கீல், சித்த வைத்தியம், கல்வி நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள், இந்த மாதிரி விஷயம்லாம் இவங்களுக்கு நல்லா செட் ஆகுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.